Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். முதல்ல உங்களுடைய பேராதரவுக்கு எங்களுடைய நன்றிகள். அரசியலினுடைய பல்வேறு விடுபட்ட கோணங்களை அலசுவதற்காக தமிழ்க்குரல் டிவி அப்படின்னு ஒரு புதிய சேனலை லான்ச் பண்ணியிருக்கோம். முழுக்க முழுக்க அரசியல் உரையாடல்களாகத்தான் அது அமைய போகிறது. அந்த சேனலினுடைய லிங்கை நாங்க இந்த வீடியோவினுடைய டிஸ்கிரிப்ஷன்ல பதிவிடுறோம். தொடர்ந்து எப்போதும் போல ஒரு முழுமையான சப்போர்ட் நீங்க கொடுக்கணும். உங்களுடைய பேராதரவை நாங்கள் எதிர்நோக்கி காத்திருக்கிறோம். வாருங்கள், புதிய களத்தில் சந்திக்கலாம். வணக்கம். இது தமிழ்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
பிரதமர் மோடி அவர்கள் 6ஆம் தேதி வராருனாலும் ரெண்டு பேருக்கு அப்பாயின்மெண்ட்டை ஓகே பண்ணியிருக்காங்க இன்னைக்கு. ஒன்று எடப்பாடி, இன்னொன்று ஓ பன்னீர்செல்வம். இவர் போய் சந்திச்சுட்டு வெளில வந்ததும் அடுத்து அவர் வர சொல்லியிருக்காங்க. எப்படி ஒரு மந்தையில் இருந்து பிரிந்த இரண்டு ஆடுகள்
அல்ல, அதாவது எப்படின்னா, நீங்கள் வந்து மோடிஜியோட இதயத்தில் இன்றைக்கும் குடியிருக்கிறது யார் அப்படின்னா ஓபிஎஸ் தான். ஓபிஎஸ் மேலே அவருக்கு என்ன கடுப்புனா, இவ்வளோ சப்போர்ட் பண்ணி எல்லாம் பண்ணியும் நீ விளங்காமல் கட்சியை கைப்பற்ற முடியாமல் போச்சே, எந்த சப்போர்ட்டும் இல்லாத எடப்பாடி. அப்போ இவர் போய் அழுகிறாரு, எங்கள் சாதிக்காரன் வந்து ஒன்றா இருக்க மாட்டான், கவுண்டர்லாம் ஒன்றா இருந்து அவரை காப்பாற்றிட்டாங்க. சரி, அப்போ நான் என்ன தான் பண்ணணுன்னப்ப இப்போ திருப்பி ஓபிஎஸ் தான் இதாகிறார், இப்போ ஒருங்கிணைப்பாளர் ஆகிறார். இப்போ
இணைங்கிறது உண்டா? அது எடப்பாடி கொடுப்பாங்களா?
இணை உண்டு, ஆனால் எடப்பாடி கிடையாது. இதுதான் நடக்க போகுது. எப்படின்னா, ஒருங்கிணைப்பாளர் ஓபிஎஸ் பழையபடி, துணை ஒருங்கிணைப்பாளர் வந்து செங்கோட்டையன். யார்? இபிஎஸ்ஸை தூக்கிட்டு செங்கோட்டையன் இந்த பதவிக்கு வராரு. முதல்வர் வேட்பாளர் பழைய மாதிரியே துணை ஒருங்கிணைப்பாளர் தான் முதல்வர் வேட்பாளர், ஒருங்கிணைப்பாளர் தான்
கட்சிக்கு ஒரு தலைவர், ஆட்சிக்கு அவர் தலைவர்.
அவர் தலைவர்ன்றது. அந்த வந்து திருப்பி பழைய பாடி வரப்போகுது.
அது பழைய ஃபார்மேட்டில்.
இப்போ அதுதான் இப்போ ஓபிஎஸ் பேசிட்டு வந்தாருன்னா அங்கே எலெக்ஷன் கமிஷன் கூப்பிட்டு சொல்லிடுவாங்க. அவங்க விசாரித்து எடப்பாடியை காலி பண்ணிட்டு பழையபடி ஓபிஎஸ் எடப்பாடி அந்த ஸ்டேட்டஸ் கோக்கு வாங்க அப்படின்னு அதுக்கு மாற்றும் போது அதுக்கு ஒரு எலெக்ஷன் வச்சு எடப்பாடியை தூக்கிட்டு செங்கோட்டையன் வர போகிறார். இதுதான் நடந்துக்கிட்டு இருக்குது. இதனால தான் கொலை வெறியில் இருக்கார் எடப்பாடி. ஓபிஎஸ் பேரை கேட்டாலே தூக்கமே போயிடுது. ஓ அப்படின்னு எவனா சார் ஓ அப்படின்னால செத்து சுண்ணாம்பு. அந்த ஓன்ற வார்த்தையை இங்கிலீஷ்லேருந்தே அகற்றணும் அப்படின்றது தான் அவரோடது. ஓன்ற வார்த்தையே இருக்கக்கூடாது.
ஏன்னா அந்த பிஎஸ்ங்கிறது அவருக்கும் வருது, இபிஎஸ்னும் போது பிஎஸ் வருது.
ஆமாம் ஆமாம், ஓ தூக்கணும் அப்படின்ட்டு அவர் பார்த்துட்டு இருக்காரு.
அதனால ஓ
ஆனால் இவர் ஓ போடுறது யாருன்னா இவர் தான். ஓபிஎஸ் வந்து ஒவ்வொரு நாளும் வந்து மனசுக்குள்ளே போய் மிரட்டிக்கிட்டு இருக்காப்புல. இபிஎஸ் உள்ளே புகுந்து மூளைக்குள்ளே புகுந்து ஆட்டுறாப்புல. இபிஎஸ்ஸே வந்து ஓபிஎஸ் கட்டுப்பாட்டில் தான் இருக்கார் அப்படின்ற மாதிரி இருக்குது.
இல்லை, இன்னைக்கு மதுரையில் பயங்கரமாக போஸ்டர் அடிச்சிருக்காங்க. எங்கள் கழக பொதுச் செயலாளர் KA Sengottaiyan அவர்களுக்கு ஒய் பாதுகாப்பு கொடுத்த மத்திய அரசுக்கு நன்றி அப்படின்னு அடிச்சுட்டு அடிச்சுட்டு ஃபோட்டோ யார் யாருன்னா தங்கமணி, வேலுமணி, ராஜன் செல்லப்பா, இவங்க 3 பேர் ஃபோட்டோவை போட்டுட்டு எடப்பாடி தூக்கிட்டாங்க.
இப்போ நம்ம சொன்னது கேட்டால் வந்துச்சாப்பா?
இந்த 3 பேர் ஃபோட்டோ இருக்குது. அப்போ தங்கமணி வேலுமணி டீமும்
இதுதான் நம்ம சொன்னோம் அன்னைக்கு போன வாரம் யாருமே இதெல்லாம் யோசிச்சாங்க, எப்படி அவர் எப்படி வருவாருன்னு. இந்த கட்சிக்காரனே ஓட்டிட்டான்ல, அடுத்து என்ன போஸ்டிங் வர்றது தான், இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
கட்சியில் என்ன பொறுப்புங்கிறதோட போட்டு அவர் ஃபோட்டோவோட அங்கே ஓட்டியிருக்காங்க.
ஓட்டிருக்காங்க.
அதாவது தங்கமணி வேலுமணி ராஜன் செல்லப்பாங்கிறதையும் அவங்க உறுதிப்படுத்துகிறாங்க.
எப்படி கோர்க்குறாங்க பாருங்க. அதாவது கவுண்டரையும் சேர்க்குறாங்களா, இங்கே தேவரையும் சேர்க்குறாங்களா, கட்சியை கைப்பற்றுறாங்க, அவ்வளோதான்.
பேக்ரவுண்ட்
இதை பார்த்து மிரண்டு போய் யார் ரெண்டு பேர் அங்கே இருக்காங்க மினிஸ்டர், முன்னாள் அமைச்சர் எல்லாரும்.
செல்லூர் ராஜு, ஆர்பி உதயகுமார்.
செல்லூரா எங்கிட்டா போகிறட்டு என்னடா போஸ்ட் அடிச்சிருக்கீங்க, நான் அப்புறம் அந்த பக்கம் அண்ணா என்னண்ணே பண்ணலாம் அண்ணே தம்பி நீங்கள் வாங்க தம்பி, நம்ம இதுக்கு வாங்க தம்பி, தேவர் சிலைக்கு வாங்க தம்பி, அங்கே தான் நம்ம வண்டி நிற்கிது, வாங்க அங்கே உட்காந்து பேசுவோன்னு கூப்பிட்டு பேசியிருப்பாங்க. பேசிட்டு நம்மளும் தம்பி என்ன போயிடலாமா, போஸ்ட் இப்படி ஒட்டியிருக்காங்க, அதானே நானும் பார்க்குறேன், நம்மகிட்ட சொல்லவே இல்லைன்னா செங்கோட்டையன் வந்துடுவார் போலண்ணே அண்ணி. இப்போ தான் அவங்களுக்கு தெரியுது.
ஏன்னா போன வாரம் கூட அவர் டெல்லிக்கு போயிட்டு வந்தாரான்னு கேட்கும்போது அதை நீங்கள் அவர்கிட்ட தான் கேட்கணும் அப்படின்லாம் செல்லூர் ராஜுவே கோவப்பட்டாப்புல அவர்.
கோவப்பட்டார், வந்துடுவார். அவருக்கு என்ன படம் தான், செங்கோட்டையன் படம்னு ஒரு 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 பாக்கெட் சைஸுக்கு பிரிண்ட்டை போடுறான்னு சொல்லி வாங்கி உள்ள தூக்கி வச்சுட்டாரு, முடிஞ்சு. அந்த சசிகலா ஜெயலலிதா படம் தூக்கி வச்சுட்டு எடப்பாடி வச்சுருக்காரு. எடப்பாடியை தூக்கி போட்டு தம்பி ஒரு 10 பிரிண்ட்டு போட்டு வெட்டி கொண்டா என்னன்னா அப்படி தெரிகிற மாதிரி வச்சுருவார். செங்கோட்டை வெளியே தெரிகிற மாதிரி ஃபஸ்ட்டு அவர் பாட்டுக்கு வண்டி ஏறி நேராக வந்து சேர்ந்துருவார். அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது.
இப்போ சட்டமன்றத்தில் அதிமுக காரர்கள் இவங்க கிட்ட பேசுகிறாங்களோ இல்லையோ, போய் நயினார்கிட்ட ஒரு 10 நிமிஷம் 2-3 எம்எல்ஏக்கள்லாம் உட்காந்து பேசியிருக்காங்க அப்படிங்கிற செய்திகளும் அங்கே போயிடுது.
அவர்களுக்கு அதிமுகவினர் வந்து பாவம், அவர்களுக்கு என்ன டெல்லியில் என்ன நடக்குது, நம்ம கட்சிக்கு யார் தலைவர்னு இன்றைக்கி வரைக்கும் அவங்களுக்கு தெரியாது. அவங்க எடப்பாடி தான் பொதுச் செயலாளர் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அது கிடையாதுன்றது அவங்களுக்கு இப்போ தெரியாது.
அது இப்போ அண்ணாமலை இல்லைன்னா நயினார் வருவாருங்கிற நம்பிக்கையில் பேசினாங்களா இல்லை வேற ஏதோ டீலிங்க?
அப்படி பேசுகிறாங்க. அப்புறம் இப்போ அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா நயினார் கூப்பிட்டாலும் போக மாட்டாங்க. அண்ணே வாங்க டீ சாப்பிடலாண்ணா, யார் யா நீ அப்படின்னு இன்றைக்கி தேடி போய் பேசுவாங்க. கேட்டால் பழைய பாசமாக ஆடிஎம்கேல இருந்தானே ஏன் இத்தனை நாள் உங்களுக்கு தெரியலையா அந்த மாதிரி சில கூமுட்டைகள் இருக்க தான் செய்யும். அது நம்ம இது பண்ண முடியாது.
இல்லை, அவங்களே நேற்று செங்கோட்டையன் பண்ணதை பார்த்து மற்றவங்கெல்லாம் சாக் ஆகிட்டாங்க. ஏன்னா செல்வ பெருந்தகை கட்சித்தீவு விவகாரத்தில் ஜெயலலிதா பற்றி ஏதோ சொல்லிட்டாரு, எந்திரிச்சு ஒரு சத்தம் போட்டு முதல்ல அவர் கத்திருக்காரு. அவர் கத்தின பிறகு செங்கோட்டையன் அவர் கத்தின பிறகு தான் மற்ற அதிமுக எம்எல்ஏக்கள் நம்ம அம்மாவை பற்றி ஏதோ சொல்லிட்டாங்களோன்னு கூட ஜாயின் பண்ணிட்டாங்க.
யார் அவங்களுக்கு கச்சத்தீவு அம்மா இதை பற்றில எதுவுமே தெரியாதுங்க. சும்மா போய் உட்காந்து ஒரு அஜெண்டாவில் போவாங்க. எடப்பாடி கண்ணை காட்டினாருன்னா வெளில போயிடுவாங்க, திருப்பி காலையில் வருவாங்க. இதுதான் அவர்களுக்கு தெரிஞ்சு.
இப்போ எடப்பாடி வரலன்னா செங்கோட்டையன்ட்ட கொஞ்சம் நல்லா பேசுகிற மாதிரியும் ஃபோட்டோஸ் வெளியில் வருது சட்டமன்றத்துக்குள்ள.
ஆமாம், அவர் பார்த்துருவாருன்றக்காக தான் இது பண்ணுறாங்க.
அவர் லீவு போட்டார்,
இவரையும் பண்ணணும் அவரையும் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி யாருக்கு கூட தெரியல, அறிவிச்சிருவாங்க.
அவர் லீவு போட்டார்.
ஃபோனில் பேசிட்டு தான் இருக்காங்களாம் செங்கோட்டையன் அவர்கள்ட்ட பல எம்எல்ஏக்கள் ஃபோனில் பேசிட்டு தான் இருக்காங்களாம். அண்ணே அண்ணே இது தப்பாக நினச்சிக்காங்கன்னா அவர் சொல்லி அதெல்லாம் நினைக்க மாட்டேன்ப்பா, இருங்க நான் பொறுப்பே இருக்க வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, பொறுப்பேற்றதுக்கப்புறமே வாங்கப்பா, ஏன்னா உங்கள் வாழ்க்கையை நீங்கள் கெடுத்துக்கிறீங்க நான் வந்தவொடனே உங்களெல்லாம் நீங்கள் தான் அட்டண்டன்ஸ் போட்டீங்க, என் கூட வர்றேன்ட்டீங்க, நான் உங்களை காப்பாற்றிக்கிறேன், இப்போதைக்கு இருங்க, எடப்பாடி கூட இருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இப்போ இவங்கெல்லாம் எதிர்பார்க்கறது அடுத்த எம்எல்ஏ சீட்டுக்கா இல்லை பழைய வழக்குகளை இவர் டெல்லியில் சொல்லி தோண்டிடுவாருங்கிறதுக்கா என்ன அர்த்தம்?
பழைய வழக்குகளை தோன்றதை தாண்டி அடுத்து எம்எல்ஏவாக இருக்கணும், முடிய போதில் போஸ்டிங்கு வாழணும்ல இன்னும் கொஞ்ச நாள் அப்படின்ற மாதிரி அடுத்த கட்டமாக போகணும் அப்படின்னா இவர் செங்கோட்டையன் கூட போனால் தான் வாழ முடியும். அதுக்காக அவர்கள் போயிட்டுருக்காங்க.
இப்போ தமிழ்நாடு சென்ட்ரிக்கான விஷயங்களை செங்கோட்டையனோ இல்லை அண்ணாமலையோ மற்றவங்களும் எதுக்கு ஜி.கே. வாசனோ எதுக்கு நிர்மலா சீதாராமனை சந்திக்கிறாங்க? அம்மையா இருக்காங்க.
அதுதான் தெரிய மாட்டேங்குது. இவங்க ஏன் அதாவது எப்படின்னா, இப்போ எக்மோர் ஸ்டேஷனில் 2 கவுண்டர் இருக்கும். சபர்பன் ட்ரெயின் போகிறதுக்கு ஒரு 5 ரூபா கவுண்டர் ஒன்று இருக்கும். இந்த பக்கம் ரிசர்வேஷன் கவுண்டர். இவங்க போக வேண்டியது அந்த ட்ரெயினில், இங்கே போய் ஏன் வரிசையில் நிற்கிறாங்கன்னு தெரில. இது சபர்பன் ட்ரெயின், இது தாம்பரம் வரைக்கும் தான் போகும். இவங்களுக்கு தெரியாது ரயில்வே ஸ்டேஷன் கவுண்ட்ரு அப்படின்னு வரிசையில் நிற்கிறாங்க. அப்புறம் எல்லாம் கிட்ட போனதுக்கப்புறம் சலோ சலோன்னு விரட்டி விடுவான். இந்திக்காரன் தான் உள்ள உட்காந்துருப்பான், சாவ் உதர் சாவ் அப்படின்னு. அப்புறம் போய் திருப்பி அங்கே போய் வரிசையில் நிற்பாங்க. சும்மா இது ஏதோ அந்த அம்மா பெருசாக நினச்சி போய் நிற்கிறாங்க.
இல்லை அவங்க அப்பாயின்மெண்ட் தான் சீக்கிரம் கிடைக்குதா?
இல்லை பார்க்க வந்திருக்காங்க அப்படின்னா வர சொல்லுங்க அப்படின்ட்டு இருப்பாங்க. அந்த அம்மாலாம் தமிழில் பேசலாம், மித்தவங்ககிட்ட போய் ஜிகிட்ட போய் ஹிந்திலையும் பேச முடியாது, டெல்லிக்கும் வந்துட்டோம் எப்படி இதை போய் சொல்கிறது அப்படின்ற மாதிரி போயிருப்பாங்க அங்கே. ஏன்னா இவங்க காலில் விழுந்து ரொம்ப நாள் ஆச்சு பலரும். ஏதாவது ஒரு மாமி காலில் விழுகலைன்னா இவங்களுக்கு தூக்கம் வராது, அதனால் தேடி போயிருக்காங்க நினைக்கிறேன்.
இதில் ஒரு பக்கம் அண்ணாமலை ஆர்மி ரொம்ப ஆவேசமாக இறங்கியிருக்கு. நீங்கள் ஆரம்பத்துலேருந்து சொன்னீங்க அண்ணாமலை பெரியாரின் பேரன் அப்படின்ட்டு. இப்போ அந்த ஆர்மி அதை நிரூபிக்கிற மாதிரி இருக்குது. ரவுண்டு கட்டி அடிக்கிறாங்க இல்லையா? இதை எதிர்வினை எப்படி பார்க்க வேண்டியது?
ஆமாம், இப்போ ஏன்னா இப்போ நீங்கள் வந்து பிராமண மக்கள் வந்து நண்பர்கள் நிறையா இருக்காங்க நமக்கு. பிராமண நிறுவனங்கள்லாம் பணியாற்றிருக்கோம். பிராமணர்கள் எல்லாருமே எதிரி கிடையாது, பிராமணியம் தான் எதிரின்னு சொல்லி பெரியார் சொல்லியிருக்கார். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா கூட இன்றைக்கி வந்து பிராமணர்களை ஒட்டு மொத்தமாக அந்த கட்சியிலேருந்து நீக்கி இந்த கருப்பு முருகானந்தம், சிவப்பு முருகானந்தம்லாம் இருக்காங்க, இவர்கள் தான் இருப்பாங்க. டி நகரில் துணி எடுக்க போன கருநாகராஜன், இவங்களுக்கெல்லாம் போஸ்டிங் கொடுத்து கொண்டு வந்தது யார்? இல்லைன்னா வர முடியுமா கருநாகராஜன்லாம் இந்த மாதிரி போஸ்டிங்க்கு? அந்த நேரம் கருப்பு முருகானந்தம், தமிழிசை, அமர் பிரசாத் ரெட்டி, இவர்களெல்லாம் உள்ளே வர முடியுமா?
அமர் பிரசாத்,
ஒருத்த விட மாட்டான் உள்ள. அவங்க அவாளாக தான் இருப்பாங்க, யாரையும் விட மாட்டாங்க. கட்சியில் ஆள் மெம்பரும் சேர்க்க மாட்டேன். நீ எதுக்கு கட்சிக்கு வரப்போ, நாங்கள் தான் அந்த கட்சி பெருமைக்குரியது, 4 பேர் தான் இருப்போம் அப்படின்ற இந்த இதை மாற்றினது அண்ணாமலை.
கமலாலயத்தில் அப்போல்லாம் ஒரு ஸ்வீட்டை மூணாக வெட்டி கொடுப்பாங்களா?
3 வாட்டி கொடுப்பாங்க, சமோசா கொடுப்பாங்க. டீ. நாங்கள் போகும்போது ப்ரெஸ் மீட்டுக்கு போகும்போது அண்ணன் சிபிஆர் ஒரு 10 பத்திரிகையாளர் உட்காந்துருப்பாங்க.
ம்.
ஜாலியாக பேசி, அது ப்ரெஸ் மீட் மாதிரியே இருக்காது. ஆனால் அந்த மாதிரி இந்த மாதிரி கேவலமாகவும் இருக்காது, மிரட்டல் உருட்டெல்லாம் இருக்காது. அன்னைக்கு சிபி ராதாகிருஷ்ணன் வருவார், பேசுவார், ஜாலியாக தனிப்பட்ட முறையில் பேசிட்டு டீ வடை சமோசா சாப்பிட்டு அப்படியே வருவோம். சில நேரம் பருப்பு வடை போடுவாங்க, ஐயர் கடை வடை வாங்கிட்டு வருவாங்க, நல்ல காஃபி வாங்கிட்டு வருவாங்க, சாப்பிட்டு வந்துடுவோம். ஸோ இது ஒரு காலமாக இருந்தது. ஒரு 10 பத்திரிக்கையாளர் தான் வருவோம். பிஜேபி ப்ரெஸ் மீட்னா அவனும் வரமாட்டாங்க.
அதுக்கப்புறம் அண்ணன் இல கணேசன் வருஷத்துக்கு, அதனால் கூப்பிட்டா வரமாட்டாங்கன்னு வருஷத்துக்கு ஒன்று தான் வைப்பார். அப்புறம் எப்போயாவது அத்வானியோ இல்லை யாரோ வருவாங்க. முரளி மனோஜ்லாம் அவங்க பெருசாக வந்ததில்லை. மூத்த தலைவர்கள்னு சொல்லி டெல்லியிலேருந்து யாரோ வருவாங்க. ஜனா கிருஷ்ணமூர்த்தி கொஞ்ச நாள் அந்த காலகட்டத்துக்கு அப்புறம் வந்து யாரையாவது கூப்பிட்டு வருவாங்க. ஏதோ ஒன்று பேசிகிட்டு இருப்பாங்க. அவங்க அதே சிங்கிள் கால நியூஸ் போடுவாங்க. இவர்களை பூரா அடியோடு தூக்கி அந்த கட்சியை மாற்றி, இப்போ நீங்கள் கட்சி ஆஃபீஸுக்குள்ள இப்போ அண்ணாமலை வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒருத்தன் 25 பவுன் செயின், இங்கே அருவா, பார்த்தாலே வந்து தாடி கண்ணாடியும் போட்டு பயங்கரம், இவ்வளோ பெரிய பிரேஸ்லெட்டு. நீங்கள் போனீங்கன்னா எங்கடா போலீஸ் ஸ்டேஷன் அடியாள் ஜெயிலுக்கு வந்துட்டோமா இல்லை அறிவாலயத்துக்கு இது கமலாலயத்துக்கு வந்தோமான்ற ஒரு சந்தேகம் வந்துடும்.
கமலாலயம்
அந்த மாதிரி பூராமே எல்லாரையும் ரவுடின்னு நம்ம சொல்ல முடியாது. 40% ரவுடி, கட்ட பஞ்சாயத்துக்காரன், ரியல் எஸ்டேட்டில் இடத்த பிடுங்கினவன், தாலி அறுத்தவன், எல்லாம் வழக்கு இருக்குது. ஏன்னா முதலமைச்சரே வெளியிட்டிருக்காரு.
சொந்த கட்சியிலேருந்தே கௌதமி அந்த குற்றச்சாட்டை வச்சுட்டு தானே வெளியே போனாங்க.
ஆமாம், வெளில வந்தாங்க. எல்லா பெண்கள் பூரா அடித்து துரத்தப்பட்டார்கள், மிரட்டப்பட்டார்கள், தெரித்து ஓடினார்கள்ன்ற மாதிரி இருந்ததெல்லாம் அண்ணாமலை வந்ததுக்கப்புறம் தான். ஸோ இப்போ இவங்க பூராமே இப்போ இந்த வாரில் தான் வந்து என்ன ஆகுது அப்படின்னா இதாகுது. இப்போ
ஆயிரம் மீனை போட்டு விரால் மீனை பிடிக்கணும்.
பிடிக்கிறாங்கன்ற பாண்டையோட தத்துவத்தில் அந்த மூதேவிக்கு ஐர மீன் ஆற்றுல தான் இருக்குன்றதே தெரியாது. ஐர மீன் கடலில் இருக்காரா ஆற்றுல தான்டா இருக்கும் தம்பி. ஐர மீனை போட்டு எவனுமே வேண்டாம் முட்டா பையில. ஐர மீனெல்லாம் வந்து தூண்டிலே மாட்ட முடியாது. சின்ன மீனுனா அதுக்கு ஒரு வாய் இருக்குன்னா அதில் தூண்டில மாட்டி தொங்க விட்டு பிடிப்பாங்க. உனக்கு மீனும் தெரியாது கருவாடும் தெரியாது, உனக்கு எதுக்கு இந்த உதாரணம்? நீ ஒரு கூமுட்டை, உனக்கு இந்த உதாரணம்லாம் எதுக்கு நீ சொல்கிறன்ற மாதிரி. ஐர மீனை எவனாவது போட்டு விரால் மீன், ஐர மீனை போட்டால் விரால் மீன் வந்துருப்பான். என்ன இதில் சொல்கிறானே தெரில. ஸோ அந்த மாதிரி ஒரு கூமுட்டை இந்த மாதிரிலாம் இருக்காங்க. ஐர மீன்னா அப்படி பார்த்தா வந்து நீங்கள் ஐர மீன் ஆற்றுல இருக்கும், கடலில் இருக்காது. விரால் மீனும் கடலில் இருக்காது, இந்த வளர்க்குற இடத்துல இருக்கும். அதுக்கு எதுக்கு போட்டு பிடிக்கிறேன்? வலையை போட்டு அள்ளிடுவாங்கல்ல, அதுக்கு மீனை போட்டால் பிடிப்பாங்க அதை அப்படின்ற மாதிரி ஏதோ ஆற்றிக்கிட்டு இருக்காங்க.
ஒரு விரிவான உரையாடல். உங்கள் நேரத்துக்கு வரதுக்கு மிக்க நன்றி சார்.